நித்யதிருப்தா பக்தநிதிர் நியந்திரி நிகிலேஸ்வரி மைத்ர்யா தேவாசனாலப்யா மகாபிரளயசாட்சிணி பராசக்தே பரானிஷ்டா பிரஜானகணரூபிணி மாத்விபானாலசாமத்தா மாத்ருகா வர்ணரூபிணி மகாகைலாசநிலையா மிருணால மிருதுதோர்லதா மகனீயா தயாமூர்த்திர்மகா சாம்ராஜ்யசாலினி ஆத்மவித்யா மகாவித்யா ஸ்ரீவித்யா காமசேவிதா ஸ்ரீ ஷோடசாட்சரி வித்யா திரிகோட்டா காமகோட்டிகா.
எல்லாருக்கும் நமஸ்காரம். நித்திய திருப்தா. நித்திய திருப்தானா எப்போதும் திருப்தியோடு இருப்பவள். அம்பாளின் ஆறு முக்கிய குணங்களில் திருப்தி அப்படின்றது ஒன்று. எக்காலத்திலும் எந்த நிலையிலையும் திருப்தியோடு இருப்பவள். பக்தநிதி. பக்தநிதின்றது ரொம்ப அழகான திருநாமம், அர்த்தமுள்ள திருநாமம். பக்தர்களுக்கு பெரும் செல்வமாக நிதியாக விளங்கக்கூடியவள் அம்பிகை அப்படின்னு அர்த்தம் ஆகுது. தியாக பிரம்மம் கேட்டாரே, நிதிச்சால சுகமா அப்படின்னு. வேற என்ன நிதி வேணும் எனக்கு ராமா, உன்னோட சன்னதி சேவையில் சுகமே போரும், பணம் வேண்டாம் அப்படின்னு பாடினாரே, அதுபோல அம்பாளோட சந்நிதியே பக்தர்களுக்கு பெரும் நிதி. நியந்திரி. நியந்திரினா வழிகாட்டக்கூடியவள். நம் வாழ்க்கையில் எந்த வழியில் நம்ம போகணும்னு வழிகாட்டக்கூடியவள் அம்பாள். இது அம்பாள் சொரூபத்துக்கு உரிய அம்சம் மட்டும் இல்லை, எந்த தெய்வ திருமேனியை வணங்கினாலும் எந்த சொரூபத்தை வணங்கினாலும் இந்த பொருத்தத்தை பார்க்கலாம். உபனிஷத்து என்ன சொல்கிறது? வாழ்க்கை ஒரு தேர் அப்படிங்கிறது. தேரை ஓட்டுறது யாரு அப்படின்னு கேட்டால், சாரதியாக கையில் கோலை வச்சுண்டு குதிரையை ஓட்டுற மாதிரி கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு செலுத்தினாரே, அந்த மாதிரி பகவான் தான் ஓட்டுறார். அர்ஜுனன் எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம் கிருஷ்ணா, நீ ஆயுதம் தரிக்கலைனாலும் பரவாயில்ல அப்படின்னு கிருஷ்ணர் தங்க பக்கம் இருக்கணும் அப்படின்னு கேட்டுண்டான். கையில் ஆயுதம் எடுக்க மாட்டேன் அப்படின்றது கிருஷ்ணனோட நிபந்தனை. அர்ஜுனன் அதை ஏத்துண்டான்.
ஆனால் துரியோதனன் நினச்சான், இந்த ஒரே ஒரு ஒத்த ஆள், ஒரே ஒரு கிருஷ்ணன், அவனும் கையில் ஆயுதம் எடுக்க மாட்டானா, அவனை வச்சுண்டு என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சான். இந்த ஒரே ஒரு கிருஷ்ணனுக்கு பதிலாக கோடான கோடி கோபாலர்கள் வந்தால் பரவாயில்ல, ஒத்த கிருஷ்ணன் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான் துரியோதனன். அதே ஒத்த கிருஷ்ணன் கிட்ட எனக்கு சின்னதாக ஒரே ஒரு உதவி பண்ணேன் கண்ணா அப்படின்னு கேட்டுண்டான் அர்ஜுனன். என்னோட தேருக்கு சாரதியாவா அப்படின்னு கேட்டுண்டான். அவனே தான் விரும்பி கேட்டான். அர்ஜுனன் அங்கே நம்மளோட பிரதிநிதியாக கேட்குறான். அர்ஜுனனுக்கு பகவான் கீதையை உபதேசம் செஞ்சார் அப்படின்னா ஏதோ அவன் ஒருத்தனுக்கு மட்டும் செஞ்ச உபதேசம் இல்லை அது. அர்ஜுனன் மாதிரியே சலனங்களுக்கு சஞ்சலங்களுக்கு நடுவே இருக்கக்கூடிய இந்த ஜீவிதர்களுக்கு சொல்றதுக்காக வந்த கீதோபதேசம் அது. அப்படின்னா அங்கே அர்ஜுனன் ஒரு பிரதிநிதி. அவன் பகவான் கிருஷ்ணன்ட்ட சாரதியா வரும்படி கேட்டதுக்கு அர்த்தம் என்ன? குருக்ஷேத்திர போரில் அந்த பதினெட்டு நாளுக்கு மட்டும் தேரோட்டணும் அப்படின்றத அர்த்தம். குருக்ஷேத்திர போர் எங்கே நடந்ததுன்றத அது எல்லார் மனசுலையும் இன்னைக்கு தொடர்ந்து நடக்கிறது அப்படின்றது தான் முக்கியம். எல்லா இடங்கள்லையும் எல்லா மனங்கள்லையும் எப்பொழுதும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் நம் மனசுக்குள்ளே இப்படி பண்ணுறோமே, இது சரியா, இது ஒரு கேள்வி எழாமல் இருக்காது. தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் இடையான அந்த போராட்டம் நமக்குள்ளே எப்பொழுதும் நடந்துகிட்டே தான் இருக்கும். ஆகவே வாழ்க்கை தேரை ஓட்டுறதுக்கு அர்ஜுனன் கேட்ட மாதிரி கிருஷ்ணா நீ வந்து தேரை ஓட்டு அப்படின்னு நம்ம கேட்டால் அவர் வந்து ஓட்ட போகிறது அந்த தேர் சரியான பாதையில் போகும். அப்படி தேரோட்டியாக கிருஷ்ணர் வந்தார். அதே மாதிரி குதிரை பாகனாக மாணிக்கவாசகர் வாழ்க்கையில் சிவபெருமான் வந்தார். அம்பாள் சக்கரராஜ ச ரதத்தில் வரா அப்படின்னா இந்த வாழ்க்கையை சரியான பாதையில் செலுத்துறதுக்கு வரா, அவளே நியந்திரியா வழிகாட்டுறா அப்படின்னு இந்த திருநாமா அர்த்தம் ஆகுது. நிகிலேஸ்வரி இந்த உலகத்துக்கு நிகிலத்துக்கு அகிலத்துக்கு ஈஸ்வரியாக இருக்கக்கூடியவள். மைத்ரயாதி வாசனா லப்யா, மைத்ரி அப்படின்றது ஒரு திருநாமம். அம்பாளுக்கு மித்ரரூபிணி அப்படின்ற தொடர்புக்கு வேண்டிய திருநாமம். அம்பாள் நான்கு விதமானவர்களுக்கு நான்கு விதமாக அருள் செய்கிறாள். ஜீவர்களை நான்கு விதமாக பிரிக்கலாம். எப்படி? சில பேர் எப்போதும் துக்கத்திலே இருப்பா. அவளுக்கு துன்பத்துக்கான காரணம் ஏதேனும் இருக்கலாம். அப்படிப்பட்டவாளுக்கு அம்பாள் கருணை வடிவாக இருக்கா, கருணை காட்டுகிறாள். சரி, சில பேர் வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்கி கிடைச்சி மகிழ்ச்சியாக இருக்கா. இவாளுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய முதிதாவா அம்பிகை இருக்கா.
இன்னும் சில பேருக்கு என்ன செய்யறதுன்னு புரியாமல் உபாயம் அறியாமல் கலக்கத்தில் இருக்கிறவாளுக்கு உபேக்ஷாவாக இருக்கா, உபாயத்தை தருகிறாள். இவை மூன்று நிலைகள். இந்த மூணு நிலையிலையுமே இல்லாமல் பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் சுகத்திலே இருக்கிறவாளுக்கு மைத்ரியாக இருக்கிறாள். மைத்ரி அப்படின்றது தோழமையுடன் பழகும் தன்மையுடையவள். இப்படி கருணாவாக, முதிதாவாக, உபேக்ஷாவாக, மைத்ரியாக தனது வா வாசனைகளை இயல்புகளை பக்தர்கள்கிட்ட வெளிப்படுத்திண்டே இருக்கா அம்பாள். மகா பிரளய சாட்சினி, இது ஏற்கனவே நம்ம அனுபவித்த விஷயந்தான். மகா பிரளய காலத்தில் மகா காமேஸ்வரர் மகா தாண்டவம் ஆடுறப்போ அந்த மகா தாண்டவனுக்கு சாட்சினியாக இருக்கக்கூடியவள். ஊழி காலத்தில் ஊழி முதல்வனுக்கு சாட்சினியாக இருக்கிறவ. ஊழி காலத்தில் எல்லாமே ஒடுங்கி போகும், ஊழி முதல்வன் மட்டும்தான் இருப்பார். அந்த ஊழி முதல்வன் கிட்டேருந்து மறுபடியும் இந்த உலகம் சிருஷ்டிக்கப்படணும். அவரை தனியாக விட்டால் மறந்துடுவாராம். அவர் பாட்டுக்கு யோகத்தில் போய் அமர்ந்துடுவாராம். அப்படி யோக தட்சிணாமூர்த்தியாக போய் உட்காந்துட்டா ஒன்றும் நடக்காது. இந்த உலகத்தில் சிருஷ்டி நடக்கணுங்கிறதுக்காக சிவப்பரம்பொருளோட தவத்தை கலைக்க மன்மதனை ஏவினாளாம். குமார சம்பவத்தில் காளிதாசர் சொல்வார், தட்சிணாமூர்த்தி போய் உட்கார்ந்துட்டார். ஹிமவான் மகளா உமாதேவியும் இமயமலைக்கு தவம் செய்ய போனா. அம்பாளும் தவக்கோலத்தில், தட்சிணாமூர்த்தியும் தவக்கோலத்தில். உலகம் இயக்கம் ஸ்தம்பிச்சிடுத்து, சிருஷ்டியே நடக்கலை. ஆண் யானைகளும் பெண் யானைகளும் போச்சு, ஆண் குயில்களும் பெண் குயில்களும் போச்சு. ஆனாலும் சிருஷ்டி எதுவும் நடக்கலை. அவரவர்கள் மனோரீதியாக தவத்தில் இருந்துட்டா. ஜெகத் வியாபாரம் நடக்கணும்னா மீண்டும் சிருஷ்டி நிகழணும் அப்படிங்கிறதுக்காக மன்மதனை ஏவினா. அம்பாள் அந்த மன்மதனோட ஆயுதங்களையே கையில் தரிச்சவன்னா இந்த உலகில் உள்ள ஆன்மாக்கள் மீண்டும் பிறக்கணும், சிருஷ்டி சுழற்சி தொடரணுன்றதுக்காகத்தான். ஆகவே அவள் மகா தாண்டவ சாட்சினியா இருந்துண்டு ஊழி தாண்டவமா மாறுற ஊழி முதல்வனான சிவபரம்பொருளத்துல நினைவூட்டுறா. அவள் எல்லாவற்றையும் மறந்து ஆடின்றிருக்கார். எப்போ நினைவூட்டணுமோ அப்போது நினைவூட்டி ஜெகத் வியாபாரம் தொடர செய்கிறா. சாட்சினின்ற திருநாமம் அம்பாளுக்கு திரும்ப திரும்ப வரும். இதுக்கு இன்னொரு அர்த்தம், எல்லாத்தையும் தனக்குள்ளேயே பார்க்கக்கூடியவள். எப்படி பக்தர்கள் எல்லாத்தையும் அம்பாளுக்குள்ள எல்லாத்துக்கும் அம்பாளையே பார்க்குறாளோ அப்படி அம்பாள் தனக்குள்ளேயே எல்லாத்தையும் பார்க்குறவ. இந்த திருநாமத்தோடு இணையான திருநாமம் பச்சந்தி. பச்சந்தின்ற வாக்ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவள் அப்படின்னு இதற்கு பொருளாருது. எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவள் அப்படின்னும் பொருள். ஒரே சமயத்தில் எல்லாவற்றையும் பார்த்து எது எது எப்படி நடக்கணுமோ அதை அப்படி நடத்துவதற்காக கருணை பார்வையால் பார்ப்பவள். அப்படி இருக்கிறவ மகா பிரளய சாட்சினி. அடுத்து வர திருநாமா பராசக்தி பரானிஷ்டா.
பராசக்தி அப்படின்னா மிக உயரிய சக்தியாக பரிமளிப்பவள். அம்பாளை விஞ்சிய சக்தி உண்டா? அனைத்துக்கும் சக்தியாக, அனைத்தையும் ஆட்டுவிப்பவளாக, செய்விப்பவளாக, நடத்துவிப்பவளாக இருக்கிறவ பராசக்தி. பரானிஷ்டா அப்படின்றதுக்கு அனைத்துக்கும் அவளே முடிவாக இருக்கிறா அப்படின்னு அர்த்தம். பிரக்ஞானகன ரூபிணி, நித்தியமான கலப்பில்லாத உயர் ஞானமானவள். நிரந்தரமான ஞானத்திற்கு பிரக்ஞானோ அப்படின்னு பேர். அது வேற கலப்பில்லாத சுத்தமான ஞானம். அத்தகைய ஞான சுரூபிணி அம்பாள். ஞான பூங்கோதை அப்படின்னு தானே அவளை பாராட்டுறா. மாத்வி பானசா, திராட்சையின் ரசத்துக்கு மாத்வின்னு பேர். அதனில் மகிழ்ச்சி அடைபவள். அலசா அப்படின்னா குளுமைன்னு ஒரு அர்த்தம் கிடைக்கிறது. உள்முகமாக கண்டு குளுமையாக இருப்பவள். எப்படின்னா திராட்சை ரசம் போல மகிழ்ச்சியான குளிர்ச்சி கொண்டவள் அப்படின்னு பொருள் சொல்லலாம். மத்தாவாக இருக்கிறாள், தேன் ஸ்வரூபமாக மது ஸ்வரூபமாக இருக்கா அப்படின்னு பொருள். மயக்கத்தை தரக்கூடியவள் அப்படின்னும் இந்த திருநாமத்துக்கு பொருள் சொல்லலாம். என்ன விதமான மயக்கம்? மதிமயங்கி போகிறது அப்படின்னு இதற்கு அர்த்தம் இல்லை. அம்பாளோட சைத்தன்யத்தை அனுபவிச்சா அதுக்கப்புறம் ஒன்றுமே வேண்டாம் அப்படின்ற நிலமை, அது மட்டும் போதும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதுபோல் அதுலேயே அமிழ்ந்து போய் அந்த அனுபவம் கிடைச்சிடுத்து அப்படின்னா அதை தாண்டி வேறு எங்கும் போக தோணாது. அந்த அளவில் மயக்கம் தருபவளா மத்தாவாக இருக்கா. அடுத்த திருநாமம் ரொம்ப முக்கியமானது. அம்பாள் மாத்ருகா வர்ண ரூபிணி அப்படின்னு வர்ணிக்கப்படுறது. அக்ஷரங்களுக்கு மாத்ருகைகள் அப்படின்னு பேர். அம்பாள் அக்ஷர வடிவங்களாக இருக்கா. அவளோட கையில் அக்ஷரமாலை இருக்கு. ஆ முதல் க்ஷ வரையில் ஆன ஐம்பத்தோரு அக்ஷரங்களையும் மாலையாக கோர்ப்பதற்கே அக்ஷரமாலை அப்படின்னு பேர். ஆ முதல் க்ஷ வரை, ஏ முதல் இசட் வரை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையோ, அதுபோல் எல்லாம் அவளோட ஞானம், அவளோட விரிவு. இன்னொரு பொருளும் உண்டு. மாத்திருகைகளுக்கு தனித்தனியாக நிறங்கள் இருப்பதாகவும் கணக்கு. ஆகவே அந்தந்த நிறமாக ஒளிர்கிறாள். உயிரெழுத்துக்கள்ன்ற ஸ்வரங்கள் புகை வர்ணம் க நாலு தேவநாகிரி கணத்தில் தான் இந்த அக்ஷரங்கள் காணப்படுறது. அதனால தான் உயிரெழுத்துக்கள் பதினாறு. ங ச நாலு, ஞ ட ஒன்று, ட மொத்தம் பன்னெண்டு எழுத்துக்கள். இவ சிந்தூர சிவப்பு, மீதி ட ந த ந ப ப எழுத்துக்கள் வெளுப்பு. ப ம ய ர இவெல்லாம் வெளிர் சிவ சிகப்பு. ல வ ஸ்ரீ ஷ ச ஆகியெல்லாம் தங்க நிறம். ஹ மற்றும் க்ஷ மின்னல் போன்ற வர்ணம். ஆகவே இந்த மாத்திருகைகளின் நிறத்தில் இருப்பவள். அனைத்து வரும் வர்ணமும் அவளே. மகா கைலாச நிலையா, கைலாசத்தில் உரைகிறாள். மிருணால மிருதுதோர்லதா, தாமரை தண்டின் மென்மையைப் போல் தன் கைகளில் மென்மை படைத்தவள். மகானியா, எல்லாவற்றையும் விட உயர்ந்தவள், பூஜிக்கத்தக்கவள். தயாமூர்த்தி, தயையை கருணையை உடையவள், அதை நமக்கு குறைவின்றி தரக்கூடியவள். மகா சாம்ராஜ்யசாலினி. ஏற்கனவே மகாராஜ்ஞி அப்படின்னு தான் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் ஆரம்பிக்கிறது. ஒரு மகா சாம்ராஜ்யத்தை சிருஷ்டிக்கும் அதற்கு அப்பாலும் உள்ளவற்றை ஆள்பவள் அம்பிகை. அடுத்து வரும் நாமங்கள் ஆத்ம வித்யா, மகாவித்யா, ஸ்ரீவித்யா, காமசேவிதா. காமசேவிதான்னா மன்மதனால் ஆராதிக்கப்படக்கூடியவள். வித்யா நாமங்கள் எதை குறிக்கிறது? சாதாரணமாக நான்கு விதமான வித்யையை அம்பாள் உபாசகர்கள் சொல்வா. யாக வித்யை அல்லது யக்ஞ வித்யை, யாகங்களை செய்வது, அவை பற்றிய அறிவு. குஹ்ய வித்யை, குகையை பற்றி அறிவது. குகைனா ரகசியமானது அப்படின்னு அர்த்தம். ரகசிய மந்திரங்களை அவற்றின் பொருளை சரியாக உணர்ந்து மந்திரபூர்வமாக அம்பாளை உபாசிப்பது. உபாசனா வித்யை அப்படின்னு ஒன்று உண்டு. பூஜைகள் சடங்குகள் மூலமாக அம்பாளை உபாசிக்கிறது உபாசனா வித்யை. ஆக யாகத்தின் மூலமாகவும் ரகசியபூர்வமான மந்திரங்கள் மூலமாகவும் உபாசனை விதிகளின் படி பூஜை செய்தும் அம்பாளை உபாசிக்கலாம். இதுக்கெல்லாம் தாண்டி இருக்கக்கூடியது ஆத்ம வித்யை. பரம்பொருளாக பிரம்மாவாக இருக்கக்கூடிய அம்பிகையை உணர்கிற வித்தை. எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் ஒருத்தர் அம்பாளை உணர்ந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட முடியாது. அம்பாள் குருவா வந்ததை உபனிஷத்தம் ஒரு அழகான கதையாக சொல்கிறது. அம்பாளுக்கு உமா ஹமவதி அப்படின்னு ஒரு திருநாமம் இருக்குது. ஹிமவானுக்கு மகளாக பிறந்த போது உமா அப்படின்ற ஒரு திருநாமம் அம்பாளுக்கு. இந்த உமா என்ற திருநாமத்தோடு ஹைமவதி அப்படின்றது சேர்றது. ஹைமவதி அப்படின்னா தங்க சொரூபமாக இருக்கிறவ அப்படின்னு அர்த்தம். ஹிமவானோட மகள் அப்படின்றதுனாலும் ஹைமவதி அப்படின்ற திருநாமம். ஆனால் ஹிமவானோட மகளாக தோன்றுவதற்கு முன்பா உமா ஹைமவதி அப்படின்ற அவளுக்கு ஒரு சொரூபம் இருக்குது. அது ஆத்ம வித்யையை பிரம்ம வித்யையை உபதேசித்த சொரூபம். அதனால தான் ஆத்ம வித்யாவா அவளை ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் குறிப்பிடுறது.
தேவலோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு முறை ஆணவம் பிறந்துடுத்து. எங்களுக்கு தான் எல்லாமே இருக்குது, நாங்கள் தான் அமுதம் சாப்பிட்ருக்கோம், எங்களை ஒருத்தனும் ஒன்றும் செய்ய முடியாது, எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா மகாவிஷ்ணுவே சண்டைக்கு வரார், குமரக்கடவுள் தோன்றி எங்களை சைன்யத்துக்கு தலைமை ஏற்று நடத்திட்டு போகிறார், நாங்கள் என்றைக்கும் உயிர் வாழக்கூடியவா, எங்களுக்கு முதுமை கிடையாது, என்றைக்கும் யவனத்தோடு இருப்போம், எங்கள்கிட்ட கல்ப விருட்சம் இருக்குது, கேட்டதெல்லாம் அது கொடுக்கும் அப்படின்ற மமதை வந்தது. இத்தகைய மமதையோட தேவர்கள் இருந்த காலகட்டம். ஒரு நாள் தேவலோகத்தில் மூலையில் பிரகாசமான ஒரு ஒளி தோணித்து. கண்கள் மங்க செய்யறது மாதிரி கூர்மையான பிரகாசம். தேவேந்திரனுக்கும் சரி மற்றவாளுக்கும் சரி அது என்னன்னு தெரியல. பிரகாசமாகவும் இருக்குது, வெளிச்சமாகவும் தெரியறது. அப்படின்னா அதே போன்ற ஒருவன் தான் அதை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கருதிய தேவேந்திரன் அக்னி தேவனை அந்த பிரகாசத்தை பார்த்துண்டு வான்னு பணிச்சான். அக்னி தேவன் புறப்பட்டான். அவனுக்கே ஜாதவேதஸ் அப்படின்ற பேர் இருக்கு. எல்லாம் தெரிஞ்சவன் புறப்பட்டான். அந்த பிரகாசம் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்துட்டே போகிறான். நம்ம ஒரு பொருளை நோக்கி போகிறோம் அப்படின்னா நம்ம கவன குவிப்பு முழுசும் அதை மேலே இருக்கும் இல்லையா? அதுபோல் அக்னி தேவன் போகிறான். அந்த பிரகாசத்தை கடி நெருக்கத்தில் பார்த்தா அதை காணாம். அங்கே இங்கே சுற்றிலும் திரும்பி பார்த்தா ஒரு அழகான யக்ஷன் தென்பட்டான். எவ்வனந்தான் நமது பலம் அப்படின்னு நினைச்ச தேவர்களுக்கு முன்னால் ஒரு யவ்வன புருஷன் ரொம்ப அழகான சொரூபத்தோடு நின்னான். அழகும் யவ்வனமும் தேவர்களான தங்களுக்கு மட்டுமே உண்டுன்னு நினச்சிட்டு இருந்தாலும் இல்லையோ, அக்னி தேவனுக்கு அந்த யக்ஷனை பார்த்துட்டு என்ன கேட்கறதுன்னே தெரியல. தான் தேடி வந்த பிரகாசத்தை மீண்டும் தேட ஆரம்பித்தான். அதை பற்றி அந்த யக்ஷனோட கேட்கலாமா அப்படின்னு அக்னி அக்னி தேவன் யோசிச்சுட்டே வந்தபோது யக்ஷன் பேச ஆரம்பித்தான். நீ யார் அப்படின்னா. நான் யாரா? எங்கள் ஊருக்கே வந்து என்னையே யாருன்னு கேட்குறியே, நீ யார் அப்படின்னு அக்னி தேவன் திருப்பி கேட்டான். ஆனால் எப்போவுமே எதிரில் இருக்கக்கூடியவர்களுக்கு நம்மளை பார்த்து நீ யாருன்னு கேட்டால் நமக்கு மனசுக்குள்ளேயே ஒரு சின்ன பயம் உண்டாகும். ஓஹோ, இப்படி கேட்குறானே, இவன் நம்மளை விட உயர்ந்தவனாக இருப்பானோ அப்படின்ற பயம் ஏற்படும். பதில் சொன்னால் மாட்டிக்குவோமோ அப்படின்ற சந்தேகமும் வரும். அக்னி தேவன் கொஞ்சம் நிறுத்திட்டு நான் ஜாதவேதஸ் அப்படின்னு பதில் சொன்னான். அப்படின்னா எல்லாம் தெரிஞ்சவனா நீ அப்படின்னா யக்ஷன். உன் சுபாவம் என்ன அப்படின்னு கேட்டான். எல்லாத்தையும் எரிச்சிடுவேன். எல்லாத்தையும் எரிப்பியா? ஆ, எல்லாத்தையும் எரிச்சிடுவேன் அப்படின்னா. அப்படியா அப்படின்ற யக்ஷன் திரும்பி பார்த்தான். எங்க கொஞ்சம் புல் முளைச்சிருந்துருக்கு. ஒரே ஒரு புல் கீற்றை எடுத்து தூக்கி போட்டான். போட்டுட்டு ஜாதவேதஸ் இருக்கக்கூடிய அக்னியை எல்லாத்தையும் எரிக்கக்கூடிய அக்னியை பார்த்து எங்க இதை எரிச்சிடு பார்க்கலாம் அப்படின்னா. முயன்று முயன்று பார்த்தான். அக்னியால் அந்த புல் கீத்தை எரிக்க முடியல.
நம்மால் செய்ய முடிஞ்ச ஒன்றை செய்ய இயலாமல் போகிறப்போ பயம் வரும். அக்னிக்கு பயம் வந்தது. அந்த இடத்த விட்டு எப்படியாவது தப்பிச்சிடலாம், தப்பிச்சா போதும் அப்படின்னு நேர தேவேந்திரன்ட்ட ஓடி வந்தான். அப்பா, நான் அங்கே போன போது அந்த பிரகாசத்தை காணோம். யாரோ ஒரு யக்ஷன் அங்கே இருந்தான். அந்த யக்ஷன் முன்னாடி என்னால் எதுவும் செய்ய முடியலை, நான் வந்துட்டேன் அப்படின்னா. தேவர்களுக்குள்ள அடுத்த பலசாலி யாரு? வாயு. அவன் அனுப்பப்பட்டான். யக்ஷன்கிட்ட போனான். என்ன பண்ண முடியும் உன்னால அப்படின்னு யக்ஷன் கேட்குறான். எல்லாத்தையும் ஊதி தள்ளிடுவேன் அப்படிங்கிறார் வாயு. எங்க இதை ஊதி தள்ளு பார்க்கலாம் அப்படின்னு அதே புல்லுக்கீத்தை போட்டார் யக்ஷன். புல்கீத்தை புரட்டி புரட்டி போட முயற்சித்தது வாயு. ஆனால் முடியலை. எல்லாத்தையும் புரட்டி போட வல்ல வாயு தான் புரண்டு போனவனை ஒழிய அந்த புல்கீத்தை ஒன்றும் புரட்ட முடியலை. அங்கிருந்து திரும்பி வந்து தேவர்கள்ட்ட சொல்கிறான். தேவேந்திரனுக்கு இப்போ தான் ஒன்று புரிஞ்சுது. வந்திருப்பது ஏதோ சாதாரண ஆள் இல்லை. தானே போய் என்னன்னு பார்க்க முடிவு செஞ்சான். அப்படி அங்கே நின்னப்போ யக்ஷன் அங்கே காணும். அந்த இடத்துல உமா ஹைமதி தோற்றமளிச்சா. பொன்னிறத்தவளா யௌவன சொரூபிணியாக ஒரு பெண் தோற்றம் தந்தா. தங்க நிறத்தில் இருந்தா. ஹைமவதி அப்படின்னு பேர். அவள் தேவேந்திரனை பார்த்து கேட்குறா, வந்தது யார் அப்படின்னு உனக்கு தெரியலையா? உன்னிடத்துல பலம் உண்டு, யௌவனம் உண்டு, தனம் உண்டு, அமுதம் உண்டு, கற்ப விருட்சம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் வந்து நின்ற பரம்பொருள் உன்னால் புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா உன் வித்தைக்கு என்ன மகத்துவம்? இப்படி சொல்லிட்டு ஆத்ம வித்யையை தேவேந்திரனுக்கு உபதேசித்தாள் உமா ஹைமவதி. தேவேந்திரன்றது ஒரு அடையாளம்தான். மனிதர்கள் தேவர்களாக உயர முடியும்னா மனிதர்கள் யாரோட இந்திரியங்கள் சரியான வழியில் போகக்கூடியவனா இருக்கோ அவள்லாம் தேவர்கள். தேவர்களோட தலைவன் தேவேந்திரனாக்க தேவேந்திரனுக்கு பிரம்ம வித்தையை உபதேசம் செய்துட்டா அது தேவர்களையெல்லாம் சென்றடையும்னு பொருள். அப்படின்னா மனிதர்களுக்கு அது இறங்கும். அப்படி தேவேந்திரனுக்கு பிரம்ம வித்தையை உபதேசித்தவள் ஆத்ம வித்யா. அவளே ஸ்ரீவித்யா, மகாவித்யா ஆகியனவாகவும் இருக்கா. உபாசனை வித்யைக்கு மகாவித்யை அப்படின்ற பேர் இருக்கு. எப்படியெல்லாம் உபாசனைகள் செய்யணும் அப்படின்றத சொல்லக்கூடிய வித்தை மகாவித்யை. மகாவித்யை ஸ்ரீவித்யை மூலமாக எதை புரிந்து கொள்ள வேண்டும்னா அம்பாளோட ஸ்வரூபத்தை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே பொருளாருது. காம சேவிதா, மன்மதனால் ஆராதிக்கப்படக்கூடியவள், மனதின் ஆசைகளால் ஆராதிக்கப்படக்கூடியவள், ஆசைகளை அடைவதற்காக பூஜிக்கத்தக்கவள். அடுத்தது ஸ்ரீ ஷோடசாட்சரி வித்யா, பதினாறு அக்ஷரங்களை கொண்டு அம்பாளை உபாசிக்கிற வித்யை. திரிகூடா, மும்முறையாக இருக்கக்கூடிய எல்லாவற்றிலும் நிலை பெற்று இருக்கக்கூடியவள்.
காமகோட்டிகா, காமகோடி அப்படின்ற திருநாமம் ரொம்ப அழகான திருநாமம். காமகோட்டிகா அப்படின்னா காமேஸ்வரராக இருக்கக்கூடிய சிவத்திலிருந்து பிளவுபடாமல் வேறுபடாமல் அபிண்ணமாக இருக்கக்கூடியவள். சிவ காமேஸ்வரரை தான் குறிக்கிறது காமன் அப்படின்ற திருநாமம். அவரோட அபிண்ணமாக ரூபமாக குணமாக இருக்கக்கூடியவள் காமகோட்டி. இருவரையும் பிரிக்க முடியாது அப்படின்றத குறிக்கிறது தான் இந்த திருநாமம். அடுத்து வர திருநாமாக்களை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.